அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். ஷுஐபைப் பின்பற்றினால் நீங்கள் நட்டமடைந்தவராவீர்கள் என்று அவரது சமுதாயத்தில் ஏக இறைவனை மறுத்த பிரமுகர்கள் கூறினார். உடனே அவர்களை பூகம்பம் தாக்கியது. காலையில் தமது வீடுகளில் வீழ்ந்து கிடந்தனர். ஷுஐபை பொய்யரெனக் கருதியோர் அதற்கு முன் அங்கே வசிக்காதவர்களைப் போலானார்கள். ஷுஐபை பொய்யரெனக் கருதியோரே நட்டமடைந்தோரானார்கள். வீழ்ந்து கிடக்கும் அவர்களை விட்டு அவர் விலகினார். என் சமுதாயமே! என் இறைவனின் தூதுச் செய்திகளை உங்களுக்கு எடுத்துச் சொல்லிவிட்டேன். உங்களுக்கு நல்லதையே நாடினேன். எனவே ஏக இறைவனை மறுத்த கூட்டத்திற்காக எவ்வாறு கவலைப்படுவேன் என்றார்.